ஹாய் மக்களே, இப்போ இந்த அளவுக்கு வந்து மூணு மூணு ஆறு முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு சமைக்கிற வேலையும் இருந்துச்சு, இந்த வேலையும் இருந்துச்சு. இதோட முடிஞ்சிருச்சு. இந்த இந்த ஒயர் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த ஒயரை இதோட கனெக்ட் பண்ணி ரெட்டையாக போட்டு இந்த பாருங்கள் பின்னிக்கிட்டே வந்துட்டேன்னா இப்படி தான் ஜாயிண்ட் பண்ணணும். பின்னிக்கிட்டே வந்து இப்போ இந்த அளவு வரைக்கும் முடிச்சிருக்கேன். அதோட அப்புறம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, ஓடிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இங்கே வரைக்கும் முடிச்சிருக்கேன். இப்போ இன்னும் ஏழு முத்து நைட்டுக்குள்ளே முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு ஏழு இல்லை சாரி ஒம்பது ஒம்பது மூணு ஆறு ஒம்பது சாண்டில் கலர் முடிஞ்சிருச்சா. அடுத்து ஊதா கலர் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முத்து போடுறதை பாருங்கள் க்ளோஸ்அப்பில். என் அத்தை மக வந்துட்டா வீடியோ எடுக்க. எங்கள் வீட்டுக்காருக்கு எடுக்க தெரியலை, ஓரளவுக்கு எடுத்தார். ஸ்டெக் ஆகுது என்னன்னு தெரியல. என் ஃபோனு ப கொஞ்சம் விலை கம்மியாக உள்ள ஃபோன்னால் வீடியோ சரியாக வரல. பாருங்கள் எப்படி முத்து போடுறேன்னு. இப்படி டைட் பண்ணிக்கிட்டே போடணும். பக்கத்தில் உள்ள ஒயரை வந்து இப்படி எடுக்கிறோம்ல, இதை வந்து இப்படி டைட் பண்ணிக்கிட்டே போடணும். அப்போ தான் கூடை வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கொடுத்தாலும் நம்ம பேர் சொல்லணும் கூட. ஏன்னா சும்மா கடனுக்கு ஒரு வேலை பார்த்து கொடுத்தோன்னு கொடுக்கக்கூடாது. இப்படி தான் நான் சும்மா இருக்க நேரம்லாம் வீடியோ ஃபோனில் ஏதாச்சும் வீடியோ படம் கிடம் பார்த்துக்கிட்டே இப்படி வேலையை பார்த்துருவேன். பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பண்ணேன் ரெண்டு முத்துக்கு இப்போ இவ்வளோ தூரம் போட்டேன் பாருங்கள். எல்லாம் கைத்தொழில் தான். திறமையாக எதையாச்சும் ஒன்று பொண்ணாக பிறந்தவங்க கற்றுக்கிட்டே இருக்கணும். நம்ம சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கினோம்னா உடம்பு தாங்க வெயிட்டு போடும். எனக்கெல்லாம் சிசேரியன் பண்ண உடம்பு, அதனால் வெயிட்டு போட்டுச்சுன்னு யார் என்ன கமெண்ட் பண்ணாலும் அதை பற்றி கவலை இல்லை. உடம்பு ஏறத்தான் செய்யும். ஆப்ரேஷன் பண்ண உடம்புலாம் ஏறத்தான் செய்யும். சரி, அது பேச்சு பேச்சாக இருக்கட்டும். பார்த்தீங்களா முத்து எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், அப்புறம் அளந்து வெட்டி அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கற்றுக்கணும், ஈஸி தான். மெனக்கெட்டாலே எல்லாம் கற்றுக்கலாம். ஓகே மக்களே, அப்படியே பாருங்கள். இப்படி ஒன்று இதை இப்படி கழுத்தில் சுற்றணும், அவ்வளோதான். டக்கு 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 டக்குன்னு சும்மா உட்காந்து ரெண்டு கதை பேசுகிற நேரமே கூடையை பின்னிடலாம். அப்போ நமக்கு தொழிலுக்கு தொழிலும் ஆச்சு, வேலைக்கு வேலையும் ஆச்சு, பத்து ரூபா சம்பாரிச்ச மாதிரியும் ஆச்சு. எதையாச்சும் ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம கை காலுக்கு ஓய்வு கொடுத்தோம்னா வயசான காலத்தில் நம்ம உட்காந்து சாப்பிட முடியாது. எதையாவது ஒன்று செஞ்சுட்டே இருந்து நம்ம பேங்க் பேலன்ஸு போடணும், எல்ஐசி போடணும், ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். எதையாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் காசை வந்து மிச்சம் பண்ணி ஒன்று பேங்க்கில் சேர்க்கணும், இல்லை எல்ஐசி போடணும், இல்லை இன்சூரன்ஸ் போடணும், இல்லை வீட்டில் உண்டியல் போட்டு வச்சும் வச்சுக்கிறணும். அவசர காலங்களுக்கு காசு பயனுள்ளதாக இருக்கணும். நான் வந்து எல்ஐசி தான் போட்டிருக்கேன். வீட்டிலலாம் சேர்க்க முடியாது. ஏன்னா பிள்ளைங்க வந்து படிக்குதுங்க, இன்னும் யாரும் சம்பாதிக்கலை. சம்பாரிச்சதுக்கப்புறம்தான் நம்ம பேங்க் சேவிங் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வீடு கட்டணும், இடம் வாங்கி. நிறைய கனவுகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ நான் ஜாயிண்ட் பண்ணி ஃபுல்லாக ஒரு இது முடிச்சிட்டேன். இப்போ அடுத்த ஜாயிண்ட் பண்ண போகிறேன். இப்போ அடுத்த ஜாயிண்ட் பண்ணும்போது இதை லைட்டாக லூஸு விழுகும். அப்போ லைட்டாக அப்படியே எடுத்து டைட் பண்ணிக்க வேண்டியது. எல்லாத்தையுமே கற்றுக்கணும். எதுவுமே தெரில அப்படின்னு மக்கு மாதிரி மூலையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் சுய தொழில் நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு யாருமே இல்லைன்னா கூட நம்ம தொழில் வந்து கை கொடுக்கும். வராது, கட்டாயிரும். ஓகே மக்களே, பாய். பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே மக்களே, நாளைக்கு அடுத்தடுத்து சொல்லித்தரேன் எப்படி ஒயர் கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுன்னு. ஓகேவா? பாய்.